திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி உள்ளது. பள்ளி வளாகத்தில் நாற்பது ஆண்டுகளாக அங்கன்வாடி செயல்படுகிறது. சிமெண்ட் ஷீட் மட்டுமே மேற்கூரையாக போடப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தை குறைக்க கூலிங் ஷீட் போட்டனர். அதுவும் பலத்த காற்று மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் உடைந்தது. அப்போது அங்கன்வாடியில் குழந்தைகள் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. அங்கன்வாடியில் டாய்லெட் வசதியும் இல்லை. இருந்த ஒரு டாய்லெட்டும் பராமரிப்பின்றி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. அங்கன்வாடி பின்புறம் முட்புதர் மண்டி கிடக்கிறது. அங்கிருந்து பாம்புகள், பூரான்கள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் படையெடுத்து அங்கன்வாடிக்குள் பதுங்குகின்றன. இதனால் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்ப பயப்படுகின்றனர். அடிப்படை வசதி வேண்டி அங்கன்வாடி ஊழியர்கள் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விஷ ஜந்துக்கள் குழந்தைகளை தீண்டும் முன் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அங்கன்வாடி மையத்தை புதுப்பிக்க வேண்டும் என பெற்றோர்கள் வலியுறுத்தினர்.